நேரங்களில் நம்மளுடைய தலைகளை தாழ்த்தி கண்களை மூடி, அப்பா எங்களோடு கூட கர்த்தர் பேசுங்க. இந்த பரிசுத்த ஓய்வு நாளில் என்ன நோக்கத்தோடு கர்த்தர் எங்களை இங்கே அழைத்து கொண்டு வந்தீங்களோ அந்த நோக்கத்தில் கர்த்தர் எங்களோடு கூட பேசுங்கப்பா, இடைப்படுங்க. உங்கள் வார்த்தை நீங்கள் சொல்லும் போது அதை எங்கள் இருதயத்துக்குள்ளே போகும்போது அது கிரியை செய்கிறத நாங்கள் பார்க்குறோம்ப்பா. எங்களோடு கூட பேசுங்க, என்னை மறைத்து கர்த்தர் வெளிப்படுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். வந்திருக்கிற யாவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துதல். புதுசாக நீங்கள் வந்திருக்கிறீங்க, உங்களுக்கு இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துதல். இன்னைக்கு பாஸ்டர் ஜான்சன் இல்லை, நீங்கள் வந்த நேரம் பிரசங்கம் மிஸ்ஸஸ் ஜான்சன் கொடுக்கிற வேண்டிய சூழ்நிலை வந்துருச்சு. ஆனால் சரீரம் வேறையாக இருந்தாலும் ஆவியானவர் ஒருவராக இருக்கிறார். கண்டிப்பாக என்ன கர்த்தர் நம்மளோடு பேசணும்னு சித்தமாக இருக்கிறாரோ அந்த வார்த்தையை அவர் பேசுவார் என்பதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. வாசிக்க வேண்டிய பகுதி யோவான் எழுதின சுவிசேஷம் 6ஆம் அதிகாரம் 66வது வசனம். எடுத்தவர்கள் யாராவது சத்தத்தை உயர்த்தி வாசியுங்கள். யோவான் 6:66.
அதுமுதல் அவருடைய சீஷரில் அநேகர் அவருடனே கூட நடவாமல் பின்வாங்கிப் போனார்கள்.
அது முதல் அவருடைய சீஷரில் அநேகர் அவருடனே கூட நடவாமல் பின்வாங்கி போனார்கள். ஒரு 150 ஆண்டுகளுக்கு முன்னாடி இங்கிலாந்து ஒரு வேல்ஸ் என்ற பகுதியில் ஒரு எழுப்புதல் நடைபெற்றது. அந்த எழுப்புதல்னால அநேக மிஷினரிகள் இந்திய தேசத்துக்கு கடந்து வந்தாங்க. எங்க கடந்து வந்தாங்கன்னா நார்த் பகுதிக்கு கடந்து வந்தாங்க. அஸ்ஸாம் அப்படின்ற ஒரு பகுதிக்கு அவங்க கடந்து வந்தாங்க. அஸ்ஸாம்ல வந்து காரோ ட்ரைப் அப்படின்னு அங்கே அநேக ட்ரைபல் பீப்புள்ஸ் இருப்பாங்க. அந்த ட்ரைபுக்கு அவங்க வந்து கடந்து வரும்போது அந்த கேரோ பீப்புள்ஸ் எப்படி இருப்பாங்கன்னா, யார் உள்ளே போனாலும் அவங்களுடைய தலையை வெட்டி அவங்க அந்த எலும்பு கூடாக்கி அவங்களுடைய வீட்டு வாசல்ல வந்து எலும்பு கூடு மாட்டி வைப்பாங்களாம். எந்த வீட்டு வாசல்ல அதிக எலும்பு கூடு இருக்கோ அந்த வீட்டு வாசல்ல தான் யார் இருக்கிறா, பராக்கிரமசாலியான ஆண்கள் இருக்கிறாங்க அப்படின்னு அவங்களுக்கு ஒரு பாரம்பரியமான யாரையும் உள்ள விட மாட்டாங்க. அப்போ இந்த இங்கிலாந்துலேருந்து வந்த மிஷினரிகள் கர்த்தரை பற்றி சொல்ல சொல்ல ஒரே ஒரு குடும்பம் வந்து ரட்சிக்கப்பட்டது. ஒரே ஒரு குடும்பம் வந்து கர்த்தரை தெய்வமாக தெரிந்து கொண்டாங்க. அதுல ஒரு கணவன், ஒரு மனைவி, 2 பிள்ளைகள் இருந்தாங்க. அப்போ இவங்க ரட்சிக்கப்பட்டுட்டாங்கன்னு அந்த கிராம அந்த கேரோ ட்ரைபல்ல உள்ள தலைவருக்கு தெரிய வரும்போது அவங்கள குடும்பமா அழைச்சி, நீ எதுக்கு இயேசுவ, நீ அந்த தெய்வத்தை நீ எதுக்கு தொழுது கொள்ற அப்படின்னும் போது, நீ இன்னைக்கே என்ன பண்ண, இயேசுவை மறுதலி, இன்னைக்கு நம்மளுடைய தெய்வத்தை நீ தொழுது கொள்ளு அப்படின்னும் போது அவர் ரொம்ப வைராக்கியமா, இல்லை நான் இயேசுவை தான் தொழுது கொள்வேன் அப்படின்னும் போது அவங்க கண்ணுக்கு முன்னாடி 2 தன்னுடைய பிள்ளைகளை முன்னாடி வைத்து மிரட்டினாங்க. நீ இன்னைக்கு நீ மறுதளிக்கலைன்னா ரெண்டு பிள்ளைகளையும் நான் என்ன பண்ணுவேன், கொன்றுவேன் அப்படின்னும் போது அவர் அந்த இடத்துல முழங்கால் படியிட்டு அவர் அழுகிறாரு. ஆனாலும் அவர் ஒரு வார்த்தை சொல்றாரு, I have decided to follow Jesus. நான் இயேசுவை பின்பற்றுறதுல நான் பின்பற்றுகிறவனாக இருக்கிறேன் அப்படின்னு. இன்னைக்கு நமக்கு அநேக பாடல்கள் அதை நம்ம பாடலாக பாடுறோம். அப்போ ரெண்டு பிள்ளைகளையும் கண்களுக்கு முன்பாகவே அவங்க என்ன பண்ணாங்க, கொன்று போட்டாங்க. சரி, மனைவியை தொட்டாவாச்சு அவன் ஒருவேளை மனம் மாறுவான்னு சொல்லி, நீ இன்னைக்கு நீ இயேசுவை நீ மறுதளித்த அப்படின்னா உன் மனைவியை நாங்கள் விட்டுருவோன்னும் போது அவர் அதற்கும் எந்த ஒரு சட்டே பண்ணல. அவர் அந்த இடத்துல நான் இயேசுவை மாத்திரம்தான், அவர் மாத்திரம்தான் எனக்கு தெய்வம்னும் போது அவர் கண்களுக்கு முன்பாகவே ரெண்டு பிள்ளைகளையும் தான் சொந்த மனைவியும் அவர் பறிகொடுத்த ஒரு நிலைமையில நிற்கிறாங்க. கிராமமே ஒரு சிரிக்குது, கோலாகலமா சிரிக்குது. நீ இயேசுவை நம்புனியே, இன்னைக்கு உன் குடும்பமே இல்லாம போச்சேன்னும் போது கடைசியா உனக்கு ஒரு வாய்ப்பு தரேன், நீ இயேசுவை மறுதலி உன் உயிரை மட்டும் நீ காப்பாத்திக்கணும் போது அவர் சொல்றாரு, உலகம் என் பின்ன சிலுவை என் முன்ன அப்படின்னு அவர் சொல்றதை பார்க்கிறோம். அவன் அதே இடத்துல அவனை ரத்த சாட்சியாக அவங்க குடும்பம் முழுவதும் அந்த நாள்ல ரத்த சாட்சியாக மறித்தாங்க. ஆனா அந்த கிராம தலைவனுக்கு தூக்கமே வரல. எப்படி இவன் ஒரு குடும்பமே ஒரு மரித்து போன ஒரு நிலைமையில இருக்கேன், எப்படி அப்படி என்ன அந்த யார் அந்த இயேசு அப்படின்னு அதை தேட ஆரம்பிக்க ஆராய்ச்சி பண்ண பண்ண ஏசப்பா விடுவாரா சும்மா? யாரு தேடி போறாங்களோ கர்த்தர் அவர்களை தேடி வருகிறவராக இருக்கிறார். தேடி போகாதவர்களை தேடி வருவாரானால் தேடி போகிற ஜனத்தை விட்டு விடுவாரா? அவர்களையும் அந்த கிராம தலைவரும் அந்த என்டையர் கிராமமே என்னாச்சான் ரட்சிக்கப்பட்டதான். இன்னைக்கு அநேக மிஷினரிமார்கள் நம்மளுடைய தேசத்துல, இந்திய தேசத்துல ரத்தம் வடித்திருக்கிறாங்க. அநேக சீஷர்கள் ரத்தம் வடித்திருக்கிறாங்க. அதனுடைய விளைவு தான் இன்னைக்கு நீங்களும் நானும் உட்கார்ந்து இருக்கிறோம். ஒரு ரத்தம் அந்த பூமியில சிந்திச்சு அப்படின்னா அதற்கு பலன் அவர் கேட்பாரு, அதற்கு காரியத்தை அவர் கேட்கிற தேவனாக இருக்கிறார். அவர் நிமித்தம் ரத்தம் வடித்தவங்களை அவர் சும்மா விடுகிற தேவன் அல்ல. அநேகர் தேவனை ஏற்றுக்கொண்டாங்க. இந்த இடத்துல வசனம் போடப்பட்டிருக்கு, அது முதல் அவருடைய சீஷர்களில் அநேகர் அவருடனே கூட நடவாமல் பின்வாங்கி போனார்களாம். அது முதல்னா எது முதல்? நான் பிரசங்கத்துக்கு வர ஆசைப்படுறேன். அது முதல்னா எது முதல்? இயேசு இந்த பூமிக்கு பிறக்கிறதுக்கு முன்னாடியும் ஜனங்க ஏற்றுக்கொள்ளல, பிறந்த பின்னும் ஜனங்க என்ன பண்ணல, ஏற்றுக்கொள்ளல. யோவான் அழகா எழுதுறாரு, அவரும் உலகத்தில் இருந்தார், உலகமும் அவரை அறியவில்லை, தம்முடைய சொந்த ஜனமும் அவரை அறியவில்லை, யாரும் அவரை ஏற்றுக்கொள்ளாத ஒரு சூழ்நிலையில இருக்கிறாங்க. இங்க அது முதல் அப்படின்னு இருக்குது. இந்த இடத்துல என்ன காரியம் போடப்பட்டிருக்குன்னு அதோடைய பின்னணியை நான் சொல்ல ஆசைப்படுகிறேன். இயேசு வந்து இந்த இடத்துல என்ன சொல்றாரு? நானே வானத்திலிருந்து இறங்கின மெய்யான அப்பம் அப்படின்னு சொல்றாரு. சொன்னோடனே அடுத்த மாத்திரத்துல யூதர்கள் அதை குறித்து முறுமுறுத்தார்கள் வசனம் போட்டிருக்கு. என்ன முறுமுறுத்தாங்க? இவன் யோசேப்பின் குமாரனாகிய இயேசு தானே, இவன் தச்சனுடைய மகன் தானே, இவனுக்கு சகோதரர்கள் உண்டே, சகோதரிகள் உண்டே, இவனுடைய தகப்பன் தச்சன் வேலை, இவனுடைய தாய் மரியாளே, இவன் என்ன சொல்றான்? வானத்திலிருந்து இறங்கின மெய்யான அப்பம்னு சொல்லும் போது அந்த ஜனங்களால் அதை ஏற்றுக்கொள்ள முடியல. என் மாம்சத்தை புசித்து என் ரத்தத்தை பானம் பண்ணுகிறவங்க மரியாமல் இருப்பாங்க, அவங்க பிழைப்பாங்க, நித்திய ஜீவன் உண்டு, அவங்க நிலைத்து நிற்பாங்கன்னு சொல்லும் போது அவங்களால சுத்தமா ஏற்றுக்கொள்ள முடியல. கீழ் பகுதி நீங்க வாசிச்சீங்கன்னா தெரியும், சீஷர்களில் அநேகர் இது கடினமான உபதேசம்னு சொல்லி அவங்க என்ன பண்ணாங்கன்னா, இதை யார் கேட்பார்கள் நாங்களா சொன்னது யாரு? சீஷர்கள். புறஜாதியார் அல்ல, தேவனை ஏற்றுக்கொண்டவர்கள் அல்ல, விசுவாச பிள்ளைகள் அல்ல, சீஷர்கள். இன்னைக்கு கிறிஸ்தவத்துடைய பிரதான நோக்கமே என்ன தெரியுமா? இன்னைக்கு நமக்கு கொடுக்கப்பட்ட பிரதான நோக்கமே, நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீஷராக்குங்க. ஜனங்களிடத்துல உங்களை போக சொல்லல, ஜாதிகளிடத்துல போக சொல்றாரு. சகல ஜாதிகளையும் சீஷராக்கி பிதா குமாரன் பரிசுத்த ஆவி நாமத்தினால அவர்களுக்கு ஞானஸ்தானம் கொடுங்க அப்படின்னு அவர் சொல்றதை பார்க்கிறோம். இன்னைக்கு அந்த சீஷர்கள் கர்த்தரோடு இருந்தாங்களா? இயேசுவோடு சீஷர்கள் இருந்தாங்களா? நிச்சயம் இருந்திருப்பாங்க. அந்த 12 சீஷர்கள் மாத்திரம் அல்ல, அவரோட அநேக சீஷர்கள் இருந்தாங்களாம். அநேக சீஷர்கள்னா எப்படி? தேவன் அற்புதம் செஞ்சோன்னா வியாதியிலேருந்து குணமாக்கணும்னு இயேசுவே நான் உங்களை பின்பற்றுறேன்னு வந்த கூட்டம். அவர் 5 அப்பம் 2 மீன் அற்புதம் செய்யும் போது அநேக ஜனங்கள் அவரை பின்பற்றினாங்க அப்படின்னு போட்டிருக்கு. அவருடைய உபதேசங்களை கேட்க கேட்க அவங்க எப்படியா மாறிட்டாங்களாம்? சீஷர்களாக மாறிட்டாங்களாம். இன்னைக்கும் அந்த சீஷர்களுக்கு இது எப்படி இருக்கான்? கடினமான உபதேசமா இருக்கான். இன்னைக்கு கர்த்தர் உங்ககிட்டயும் சில உபதேசங்களை கர்த்தர் கொடுப்பார். இந்த உலகத்துல அநேக உபதேசம் இருக்கு. செழிப்பு உபதேசம் இருக்கு. நீங்க ஆசீர்வதிப்பீங்க ஆசீர்வதிப்பீங்க, உங்களை கர்த்தர் வாளாக்காம தலையாக்குவா, இதெல்லாம் கேட்க நல்லா தான் இருக்கும். நம்ம வேதத்துல எந்த ஒரு ஆசீர்வாதமும் நிபந்தனைக்கு உட்பட்டு தான் வரும். நீ இதை செஞ்சனா உனக்கு இந்த ஆசீர்வாதம் உண்டு, நீ இதை செஞ்சனா நான் உன்னை இதனால ஆசீர்வதிப்பேன். எந்த ஆசீர்வாதமும் கர்த்தர் சும்மா ஆசீர்வதிக்கிறது இல்லை. நம்மளுடைய கீழ்ப்படிதலை பார்த்து அவர் என்ன பண்றாராம்? ஆசீர்வதிக்கிறார். அது மாத்திரம் இல்லை, கிருபையின் உபதேசம், நீ என்னன்னாலும் பண்ணிக்கோ, எவ்வளவு பாவனாலும் பண்ணிக்கோ, இயேசு கிறிஸ்து முன்னதாகவே மறிச்சிட்டார். நீ பாவம் பண்றேன்னு தெரிஞ்சே அவர் என்ன பண்ணிட்டாரு? மறிச்சிட்டாரு. இன்னைக்கு அநேக உபதேசங்களை பரிசுத்த ஆவியானவர் யாருன்றது தெரியல, அந்நிய பாஷையை குறித்து சரியான புரிதல் இல்லை, திரித்துவ தெய்வத்தை குறித்து சரியான புரிதல் இல்லை. இன்னைக்கு கடினமான உபதேசம் கர்த்தர் வேதத்துல நம்ம அநேகரை பார்க்க முடியும். ஆதாமுக்கு ஒரு சின்ன டாஸ்க் கொடுத்தார். என்ன டாஸ்க்? நீ இந்த பழத்தை புசிக்க கூடாது. ஆனா நோவாக்கு ஒரு டாஸ்க் கொடுத்தாரு. என்ன டாஸ்க்? பேழைய கட்டணும். அந்த பேழை 10 வருஷத்துல கட்டுற பேழை இல்ல, 100 வருஷம் கட்டுற பேழை. ஆதாமுக்கு ஒரு சின்ன டாஸ்க்கு, நோவாவுக்கு 100 வருஷம் வேலை செய்யற டாஸ்க்கு. மோசேயை பார்க்க முடியுது. மோசே அமலேக்கியர் வந்து அவங்களுக்கு யுத்தம் பண்ண வர்றாங்க. மோசேக்கு ஒரு கடினமான வேலை கொடுக்குறாரு. என்ன தெரியுமா? நீ உன் கோலை என்ன பண்ணு, மலை உச்சிக்கு ஏறி போய் நீயும் ஆரோனும் ஊர் என்ப இந்த 3 பேரும் கோலை என்ன பண்ணு, உயர்த்தி புடி, இந்த டீமை யோசுவா கையில கொடுத்துரு அப்படின்றாரு. அப்போ அவங்க மோசே கரத்தை உயர்த்தி பிடிக்கும் போது அமலேக்கியர் வந்து இஸ்ரவேல் என்ன பண்ணாங்கன்னா, இஸ்ரவேலர் அமலேக்கியரை மேற்கொண்டாங்க. கையை தாழ விடும்போது அமலேக்கியரை இஸ்ரவேலர் என்ன பண்ணாங்களாம், மேற்கொள்றாங்களாம். ஸோ அந்த இடத்துல மோசேக்கு கொடுத்த காரியம் என்ன? கோலை உயர்த்தி பிடிக்கிற காரியம். ஆதாமுக்கு அவர் கொடுத்த காரியம் என்னன்னா, ஈஸியா நீ இந்த பழத்தை சாப்பிடக்கூடாதுன்ட்டாரு. ஆனா மோசேக்கு நீ சூரியன் அஸ்தமிக்கிற வரை அவர் கோலை உயர்த்தி பிடிச்சாராம். இன்னைக்கு எனக்கு ஒரு விதமான உபதேசம் இருக்கும், இன்னைக்கு எனக்கு கர்த்தர் நடத்துறது ஒரு மாதிரி இருக்கும், உங்களை நடத்துறது ஒரு மாதிரி இருக்கும், உங்களுக்கு கர்த்தர் சொல்றது ஒரு மாதிரி இருக்கும். அது நமக்கு எப்படி இருக்குமா? கடினமான உபதேசமாக இருக்குமா? இன்னைக்கு ஞானஸ்தானம் எடுத்தவங்க உடனே கர்த்தர் என்ன சொல்லுவார், நான் இன்னைக்கு ஞானஸ்தானம் எடுக்கிறேன்னா அந்த மாதத்துல எனக்கு கர்த்தர் உணர்த்துவாரு, நீ என்ன பண்ணாத, சினிமா பாட்டு கேட்காத. இவ்வளோ நேரம் அந்த பிள்ளை சினிமா பாட்டை நைட் ஃபுல்லாக கேட்டிருக்கோம். இதுவரை எந்த படம் ரிலீஸ் ஆனாலும் ஃபஸ்ட்டாக போய் தேட்டரில் உட்காந்து பார்த்துருக்கோம். இதுவரை அவ பண்ண காரியங்கள் எப்படி இருக்கும், வித்தியாசமா இருக்கும். ஆனா ஞானஸ்தானம் எடுத்து பரிசுத்த ஆவியானவர் உள்ள வரும்போது அவர் சொல்லுவார், என்ன தெரியுமா சொல்லுவாரு, நீ படம் பார்க்காத, நீ சினிமா பார்க்காத, நீ வெப் சீரிஸ் பார்க்காத, நீ உலகத்துக்குரிய காரியங்களை என்ன பண்ணாத, பார்க்காத, உன் நேரத்தை அதில் என்ன பண்ணாத, செலவிடாத அப்படின்னும் போது அந்த பிள்ளைக்கு அது எப்படி இருக்குமா, கடினமா இருக்கும். ச்சே, நான் ஞானஸ்தானம் எடுத்தது இதுக்குதானா, நான் இஷ்டப்பட்ட ஒரு படத்தை கூட என்ன பண்ண முடிய மாட்டேங்குது, பார்க்க முடியாது. அது நிமித்தம் பின்வாங்கி போனவங்க அதிக பேர் இருக்கிறாங்க. ஆனா சிலரை எப்படி தெரியுமா கர்த்தர் ட்ரெயின் பண்ணுவாரு, இதுவரை அவங்க என்ன சொன்னாலும் கோபப்படுவாங்க, என்ன சொன்னாலும் தர்க்கம் பண்ணுவாங்க, வாக்குவாதம் பண்ணுவாங்க. சண்டை போட்டு அடுத்த நிமிஷம் கை எங்க இருக்கும்னா அவங்களுடைய கன்னத்துல இருக்கும். அப்பேற்பட்ட ஜனங்களை என்னவா சொல்லுவாருன்னா தெரியுமா, நீ என்னாது அமைதியா இரு, இந்த இடத்துல நீ விட்டு கொடு, இந்த இடத்துல மன்னி, இதெல்லாம் சொல்லும் போது அவங்களுடைய மாம்சத்தை கர்த்தர் ஒடுக்கிறவராக இருப்பாராம். இதுதான் என்னது, மறுரூபமாகிற காரியம். கிறிஸ்தவம் என்பது நம்ம வார வாரம் சபைக்கு வந்துட்டு போறதில்ல, இங்க சீர்பட வேண்டிய காரியத்துல சீர்படணும், ஸ்திரப்பட வேண்டிய காரியத்துல நம்ம ஸ்திரப்படணும். எதுலெல்லாம் மாறணும்னு கர்த்தர் விரும்புறாரோ அதெல்லாம் என்னப்பான்னு கேட்டு நம்ம மாறும்போது, இங்க இம்மையில இருக்கிற நீங்க பலமா நீங்க மாறும்போது, நல்ல கனியா இருக்கும்போது எஜமான் வருகிற வேளையில நல்ல கனி அவர் என்ன பண்ணுவாரு, பறித்து கொண்டு போகிறவராக இருப்பார்.
எந்த எஜமானும் வந்து காய் என்ன பண்ண மாட்டாரு, பறிச்சு சாப்பிட மாட்டார். நம்மளை இந்த பூமியில வைத்ததான நோக்கம் இன்னைக்கு எனக்கு தேவன் குறித்த காலம் 50 வருஷமா இருக்குமானால், 60 வருஷமா இருக்குமானால், எனக்கு குறித்த காலமே உங்களுக்கு என்ன பண்ணாது, குறித்திருக்க மாட்டாரு. இன்னைக்கு உங்களுக்கு ஒரு வருஷம் கர்த்தர் நியமிச்சிருப்பாரு. ஆனா இந்த வருஷம் முடிவுல நம்ம கர்த்தருக்காக வாழும்போது, இம்மையில நம்ம கர்த்தருக்காக இருக்கும்போது, மறுமையில அவர் நம்மளை கொண்டு போய் அழகு பார்க்கிற தேவனாக இருக்கிறார். இங்க சீஷர்கள் எல்லாம் அவரை விட்டு பின்வாங்கி போயிட்டாங்க. அவர் பின்னாடி திரும்பி அந்த 12 சீஷர்களையும் பார்த்து கேட்கிறாரு, நீங்களும் போய்விட மனதா இருக்கிறீங்களோ அப்படின்னு அவர் கேட்கிறார். ஆனா அந்த சீஷர்கள் அந்த இடத்துல எப்படி இருந்தாங்கன்னு தெரியல. 12 சீஷர்களை நீங்க வேதத்துல படிச்சீங்கன்னா அவங்க எப்படி தெரியுமா இருப்பாங்க? ஒரு மக்கான சீஷர்களா தான் இருப்பாங்க. பசிக்குதுன்னு அவரு ஒரு திட்டத்துக்குள்ள போயிட்டு இருப்பாரு, எனக்கு பசிக்குதுன்னு சொல்லி கொய்து பயிரை சாப்பிட்றவங்களா இருப்பாங்க. சொன்னதை ஞாபகம் வச்சுக்க முடியாது அந்த சீஷர்களால, மறந்து போகிறவர்களாக இருப்பாங்க. என்ன சொல்ல வராருன்னு புரியாத அளவுக்கு இருந்த சீஷர்களை கர்த்தர் அந்த 12 சீஷர்களையும் நாட்கள் வருகிற வேளையில அவர்கள் மூலமா இந்த தேசமே ரட்சிக்கப்பட வச்சா. நம் தேசம் மாத்திரம் இல்ல, அவர்கள் பல கண்டங்களுக்கு போய் தன்னுடைய உயிரையே என்ன பண்றாங்க, இரத்த சாட்சியாக கர்த்தருக்காக ஒரு வைராக்கியம். இன்னைக்கு நீங்க இருக்கிறீங்கன்னா கர்த்தருக்காக ஒரு வைராக்கியமா இருங்க. கர்த்தருக்காக நான் ஏதாவது செய்யணும். அநேக உங்களுக்கு ஒரு ஊழியமுமே இல்லைன்னா சாதாரண ஒரு ட்ராக்ஸ் எடுத்துட்டு போங்க. ட்ராக்ஸ் எடுத்துட்டு போய் இயேசு உங்களை நேசிக்கிறார், நான் பெற்ற இன்பத்தை அவங்க பெறணும், நான் பெற்ற விடுதலை அவங்க பெறணும். இதுதான் நம்மளுடைய பிரதான நோக்கமே. நம்ம இயேசுவிட அழைக்கிறதுனால மதம் மாறுறதில்ல. இன்னைக்கு நீங்க சந்தோஷமா இருக்கீங்களா? உங்களுக்கு ஒரு தேவைன்னா அவரை நோக்கி கூப்பிடும் போது அவர் உங்களுக்கு செவி சாய்க்கிறவராக இருக்கிறார். எத்தனை ஜனங்க கட்டுக்குள்ள இருக்கிறாங்க, எத்தனை ஜனங்க சாத்தானுடைய பிடிகள்ல இருக்கிறாங்க, அவங்களுக்கு அதுல தப்புறதுக்கு வழி இல்லாம இருக்கிறாங்க. எனவே கர்த்தருக்காக ஏதாவது சாதிக்கணும்னு நினைக்கிறீங்க நீங்க ரெண்டே ரெண்டு காரியம் பண்ணுங்க. ஒண்ணு, ட்ராக்ஸ் எடுத்துட்டு போய் கர்த்தரை பத்தி சொல்லுங்க. இன்னொன்னு, என்னால ட்ராக்ஸ் எல்லாம் கொடுக்க முடியாதுன்னு சொல்வீர்களானால் ஜெபிங்க. நீங்க அநேக ஜனங்களுக்காக கர்த்தர் உங்களை எதெல்லாம் ஜெபிக்க சொல்றாரோ அதெல்லாம் நீங்க ஜெபிக்கும் போது இங்க அதனுடைய பலன் தெரியலனாலும் பரலோகத்துல நீ எப்படிமா இந்த பரலோகத்துக்கு வந்தேன்னு கேட்கும் போது அவர் சொல்லுவாரு, அந்த தாயார் எனக்காக ஜெபிச்சாங்க, அந்த தாயார் உனக்காக இன்னைக்கு ஜெபிச்சதுனாலதான் நீ பரலோகத்துல இருக்கிறன்பர். உங்களால முடிஞ்ச நேரம் நல்லா கர்த்தருக்காக ஜெபிங்க. என்னென்ன காரியத்தை ஞாபகப்படுத்துறாரோ அதெல்லாம் ஜெபிங்க. இன்னொரு காரியம், கடினமா எப்படி தெரியுமா நடத்துவாரு? இதுவரை நம்ம நல்லா என்ன பண்ணுவோம், நம்ம மனம் போன போக்குல எங்கனாலும் நம்ம போவோம். கர்த்தர் வந்து சொல்வாரு, நீ என்ன பண்ண, என்னுடைய சமூகத்துல தரித்திரு, 1 மணி நேரம் நீ பண்ற ஜெபத்தை 2 மணி நேரம் ஆக்கு, 2 மணி நேரம் பண்ற ஜெபத்தை 3 மணி நேரம் ஆக்கு. உன்னால முடியுதா? 3 மணி நேரம் ஜெபம் பண்ண முடியுதா? என் கூட ராத்திரியெல்லாம் தரித்திரு. 12 to 1 மணி மந்திரவாதிகளை அடித்து ஜெபிக்கிற ஜெபம். உங்களுக்கு ஏதாவது ஒரு செய்வினை இருக்குமானா, யாருக்காவது நீங்க ஜெபிக்கணும்னு நினைச்சீங்கன்னா, பிசாசை எதிர்க்கணும்னு நினைச்சீங்கன்னா, ராத்திரி 12லேருந்து 1 மணி அது மிட் நைட் ஜெபத்தை என்ன பண்ணுங்க, ஏறெடுத்து பாருங்க. அது மிகவும் பிரயோஜனம் உள்ள ஜெபமாக அது என்ன பண்ணும் இருக்கும். அது மாத்திரம் இல்ல, சிலர் என்ன பண்ணுவார், பழக்குவார். நீ உபவாசத்துல இரு, நீ ஒரு நாள் உபவாசம் இரு, நீ 2 நாள் உபவாசம் இரு, நீ 3 நாள் உபவாசம் இரு, நீ 21 நாள், இந்த மாதிரில தாசர்கள் என்ன பண்றாங்க இருக்கிறாங்க. 3 நாள் உபவாசம். ஒரு தேவ மனுஷர் 8 மணி நேரம் என்ன பண்றாங்க, கர்த்தர் சமூகத்துல இருக்கிறாங்க. இன்னைக்கு நம்ம எத்தனை மணி நேரம் கர்த்தர் சமூகத்துல இருக்கிறோம் யோசிச்சு பாருங்க. எவ்வளவு நேரம் நம்ம கர்த்தருக்காக கொடுக்கிறோம். இன்னைக்கு கர்த்தர் என்கிட்ட பேச வர்றது அதுதான். நான் என்ன ஏசப்பா கொடுக்கணும்னு போது இந்த வார்த்தை தான் அவர் கொடுத்தாரு. இந்த வார்த்தை கொடுத்ததுலேருந்து என்னமோ நான் 2 பேரும் பின்வாங்கி போனவங்களோட செய்தியை நான் என்ன பண்ணிட்டேன், கேள்விப்பட்டேன். நான் இதை எடுக்கும்போது நான் யோசிச்சேன், இந்த பின்வாங்கி போறதை பத்தி நான் எப்படி இந்த ஜனங்களுக்கு நான் சொல்லுவேன்னும் போது அந்த 2 காரியத்தை கர்த்தர் உறுதிப்படுத்தினாரு. எதற்காக தெரியுமா? நம்மளுடைய சபைக்கு வந்த ஒரு நல்ல ஒரு தாயார், அவங்களுடைய கண்கள்ல வலி அப்படின்னு அவங்க வந்து என்ன பண்ண, சில வாரங்கள் நம்ம சபைக்கு வரல. ஆனா இடையில நாங்க பார்த்தோம், கோயில்ல போய் சாதம் வாங்கி கொண்டு போயிட்டு இருந்தாங்க. நாங்க நினைச்சோம், சரிப்பா வாங்கி சாப்பிடட்டும், சாப்பிட்றதுல என்ன இருக்கு, சாப்பிடட்டும், ஸ்தோத்திரம் பண்ணி சாப்பிட்டா ஒன்றும் ஆகாது அப்படின்னு நாங்க நினைச்சோம். ஆனா அவங்க கொஞ்சம் கொஞ்சமா இடம் கொடுக்க கொடுக்க அந்த பிற ஜாதியார் என்ன பண்றாங்க, உனக்கு கண் வலி இருக்கா, நீ என்ன பண்ணு, இங்க ஒரு கோயில் இருக்கு, அந்த கோயில 3 தடவை சுத்தி வா, உனக்கு என்ன ஆயிரும், சுகமாயிரும். நம்ம என்ன சொல்லுவோம், அப்படியா உங்களுக்கு கண் வலி இருக்கா, நாங்க ஜெபிக்கிறோம். வெறும் ஜெபம் தான். இந்த ஜெபம் எப்படி இருக்கு, அந்த கிரியை எப்படி இருக்கு. அவங்க 3 தடவை போய் சுத்தி வந்தாங்கன்னா கண் வலி காணா போயிடுச்சான். அப்ப சொல்றாங்க, ஆமாப்பா அந்த தெய்வம் எனக்கு சுகம் தந்துருச்சு. நம்ம என்ன சொல்ல முடியும்? இதை கேட்கும்போது எங்களுக்கு வேதனையாக இருந்தது. கர்த்தர் அவங்களை பிசாசின் பிடியிலிருந்து ரட்சித்தவங்களை இன்னைக்கு சொல்றாங்க, எனக்குள்ள அந்த ஆவி திரும்ப வந்துருச்சுப்பா அப்படின்றாங்க. எவ்வளோ ஒரு வேதனையான காரியம். அவங்க போனது நிமித்தம், பின்வாங்கி போனது நிமித்தம் அவங்க குடும்பத்துல அந்த சமாதானம் இல்லாததை நாங்கள் என்ன பண்ண முடியும், பார்க்க முடியும். இன்னொரு தாயார் அப்படிதான், கால்கள்ல ஜவ்வு போய் நாங்கள் படிக்கட்டெலாம் ஏற முடியாது. இதெல்லாம் என்னதுன்னா, சில காரியங்கள் நம்ம இடம் கொடுக்கும்போது நம்ம என்ன பண்ணிடுவோம், பின்வாங்கி போகிறவர்களாக இருப்போம். இது மாத்திரம் இல்லை, நம்மளுடைய வாழ்க்கையில கொஞ்சம் கேப் நீங்கள் விட்டீங்கன்னா போதும், உங்களை சாத்தா என்ன பண்ணிடுவான், விழுங்கிடுவான். அதனால தான் வசனம் சொல்லுது, எவனை விழுங்கலாமோ என்று கெர்ச்சிக்கிற சிங்கம் போல சுற்றி வகை தேடி சுற்றி திரிகிறானா. இன்னைக்கு நீங்க கர்த்தரோடு நடங்க. இந்த சீஷர்கள் கர்த்தரோடு நடக்கல. இன்னைக்கு உங்களையும் என்னையும் அவர் தெரிந்து அவருடைய ரத்தத்தினால கழுவி நமக்கு நல்ல ஒரு விடுதலையை தந்து நம்ம ஜெபிக்கிற நேரம்லாம் ஜெபத்தை கேட்கிற தேவனுக்கு கூட நடங்க. நீங்க அவர் கூட நடக்கும்போது அவர் உங்க கூட நடக்கிறதை நீங்க உணர்வீங்க. நீங்க கொஞ்ச நேரம் நல்லா வேத வாசிச்சு ஜெபிச்சு கர்த்தரோடு இருந்து பாருங்களேன், யாரோ உங்க கூட இருக்கிற மாதிரி இருக்கும். என் கணவர் சில நேரம் இருக்க மாட்டாங்க, அப்ப ரூம்ல யாரோ நடக்கிற மாதிரி இருக்கும். நான் திரும்பி எட்டி பார்ப்பேன், யாரோ நடக்கிற மாதிரி இருக்கும். அப்போ கர்த்தர் நம்மளோடு இருக்கிறார். சில நேரம் அவர் நம்மளை தேற்றுவார், கரத்தை போட்டு நம்மளை என்ன பண்ணுவார், தேற்றுவார். என் கணவர் 3 நாள் என்ன உபவாச ஜெபத்துக்கு போயிட்டாங்க. எனக்கு இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். அவங்க 3 நாள் என் கூட இல்லாதது இதுதான் ஒரு ஃபர்ஸ்ட் டைமாக இருந்தது. அப்போ எனக்கு எப்படி தோணுச்சுன்னா, கணவர் இல்லைன்னா எவ்வளோ கஷ்டமா இருக்கும், எவ்வளோ பெண்கள் வந்து கணவரை இழந்தவங்களாக இருக்கிறாங்க. அந்த இடத்துல எனக்கு ஒரு செயல் இழந்த மாதிரி இருந்தது. ஒரு துணை இருக்கிறதுக்கும் துணை இல்லாததுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கு. பேசுனா நமக்கு ஒரு தைரியம் இருக்கும். அவங்க 3 நாளுமே என்ன பண்ணல, பேசல. அப்போது எனக்கு ஒரு மாதிரி ஒரு பலகீனமா இருந்தது. ஆனாலும் கர்த்தர் என்ன அந்த இடத்துல என்ன பண்றாரு, திடப்படுத்துறாரு. அவரே எனக்கு துணையாக இருக்கிறார். அவர் கூட என்ன பண்ணுவாரு, நடக்கிறவராக இருக்கிறார். வசனம் சொல்லுகிறது, கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவன் பாக்கியவான். You are blessed, you are blessed with இதுதான் அதுதான் அதுதான் சொல்லல. நீங்க ஆசீர்வதிக்கப்பட்டவங்கன்னா எல்லாத்துலயும் நீங்க ஆசீர்வதிக்கப்பட்டவங்க. கர்த்தருக்கு பயந்து அவர் வழியில நம்ம நடக்கும்போது உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு அவர் கேடகமாய் இருக்கிறார். உத்தமமாய் நடக்கிறவன் பத்திரமாய் நடக்கிறான். உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு கர்த்தர் நன்மையை வழங்காதிரார் அப்படின்னு வசனம் போட்டிருக்கு. உண்மையா நடக்கிறவங்களுக்கு அவர் பிரியம் அவர் மேல இருக்குன்னு போட்டிருக்கு. இன்னைக்கு கர்த்தருக்குள்ளாக நம்ம நடக்க பிரயாசப்படுவோம். ஒரு அடி எடுத்து வச்சாலும் சொல்லி எடுத்து வைங்க. அப்பா, நான் ஆவிக்குரிய வாழ்க்கையில நான் வளர போறேன், நான் ஒரு அடி எடுத்து வைக்கிறேன், நீங்க ஒரு அடி எடுத்து வச்சிட்டா போதும், கர்த்தர் மீதி அடிகளை உங்க கால்கள் அவர் என்ன பண்ணுவாராம், உறுதிப்படுத்துவார். அப்போஸ்தலர்ல அந்த சீஷர்கள் ஒரு தாயின் வயிற்றிலிருந்து பிறந்த சப்பானி, தாயின் வயிற்றிலிருந்து அவன் எப்படி இருக்கான், சப்பானியாவே இருக்கிறான். அப்போ அந்த பேதுருவும் யோவானும் அந்த வழியில நடந்து போகிற வேளையில கரத்தை பிடிச்சு தூக்கும் போது கால்களும் கணுக்கால்களும் பலன் கொண்டதான். இன்னைக்கு நம்மளுடைய கால்களும் நம்மளுடைய கணுக்கால்களும் பலன் கொள்ளணும். உங்க கால்களும் கணுக்கால்களும் பலன் கொண்டுச்சுன்னா நீங்க கர்த்தருக்காக பாதங்களை எடுத்து வைக்கிறவர்களாக இருப்பீங்க. முன்பு நான் இப்படி இருந்தேன், பின்பு நான் இப்ப இப்படி இருக்கேன், முன்பு நான் இப்படி இருக்கேன். ஒருத்தவங்க ஒரு வெயிட் லாஸ் ஆகுறதுல முன்பு பின்பு என்ன பண்றாங்க, போட்டோ போட்டு காமிக்கிறாங்க. நான் இயேசுவை சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டதுக்கு அப்புறம் முன்பு நான் இப்படி இருந்தேன், பின்பு நான் இப்படி இருக்கேன். 10 வருஷத்துக்கு முன்னாடி நான் இப்படி இருந்தேன், இப்போ 10 வருஷத்துக்கு அப்புறம் நான் இப்படி இருக்கேன். இது எப்படி இருக்கணும், ப்ராசஸிங் ஆகிக்கிட்டே இருக்கும். எப்படி ஒல்லியாகிறவங்க குண்டா இருக்கிறவங்க ஒல்லியாகிக்கிட்டே இருக்காங்களோ அந்த ப்ராசஸ் என்ன பண்ணுது இருக்குது. வேண்டாததை என்ன பண்ண மாட்டாங்க, சாப்பிட மாட்டாங்க. அவங்க சாப்பிட்றது இவ்வளோதான் இருக்கும். நட்ஸ் எடுத்துப்பாங்க, டயட்டானதை எடுத்துப்பாங்க. இன்னைக்கு ஆவிக்குரிய வாழ்க்கையில நல்ல டயட்டானதை எடுத்துக்கோங்க, எது சத்தானதோ அதை எடுத்துக்கோங்க. கொஞ்சமா நீங்க கொஞ்ச நேரம் கர்த்தரோடு இருந்தாலும் உங்க ஆவி எப்படி இருக்கணும்? பலன் கொள்ளுகிறதாக இருக்கணும். எனவே கர்த்தரோடு நீங்க நடங்க. கர்த்தர் உங்களை பலப்படுத்துகிறவராக அவர் என்ன பண்ணுவார்? இருப்பார் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. அது மாத்திரம் இல்லை, நீங்க கர்த்தரோடு நடக்கும்போது ரெண்டே ரெண்டு பேரை என்ன பண்ணாதீங்க, பார்க்காதீங்க. நான் கிறிஸ்தவத்துல இருக்கிறதுனால நான் இதை சொல்றேன். முதல்ல எந்த மனுஷனையும் என்ன பண்ணாதீங்க, பார்க்காதீங்க. நீங்க கர்த்தரை கூட நீங்க நடக்கணும்னு நினைச்சிட்டீங்கன்னா மனுஷனை நீங்க பார்த்தீங்கன்னா என்ன பண்ணிடுவீங்க? எடறி போய் விழுந்துருவீங்க. இவன் இப்படி செய்யறானே, இவன் இப்படி செய்யறானே, இவன் இந்த சபைக்கு போறானே, இவன் இப்படி பண்றானே, நம்மளுடைய சிந்தனை என்ன ஆயிரும்? நீங்க ஒரு கால்களை எடுத்து வைக்கும்போது இயேசுவை நோக்கி என்ன பண்ணுங்க, எடுத்து வைங்க. வசனம் போட்டிருக்கு, விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவருமாகிய இயேசுவை நோக்கியே நீங்க பொறுமையோடு ஓட கடவுள். ஆங்கிலத்தில் அழகா போட்டிருக்கு, fix your eyes on Jesus. Jesus மேல உங்க கண்களை என்ன பண்ணுங்க, பதிய வைங்க. இயேசுவை மாத்திரம் பாருங்க. எந்த மனுஷனும் இந்த பூமியில யாரும் இல்ல, நல்லவங்க கிடையாது. எல்லா மனுஷங்க கிட்டயும் நம்ம தாயின் வயிற்றுல பிறந்தது முன்னதுல இருந்தே நம்ம பாவத்துல நம்ம தாய் கர்ப்பம் தரித்தான்னு போட்டிருக்கு. யாருமே நீதிமானா நம்ம என்ன பண்ணல, பிறக்கவில்லை. எனவே மனுஷரை, எந்த மனுஷரையும் பார்க்காதீங்க. ஒருவேளை அதனாலதான் வசனம் போட்டிருக்கு, மேகம் போன்ற திரளான சாட்சிகள். சில சாட்சிகளை கர்த்தர் உங்களுக்கு முன்பாக வைத்திருப்பார். அந்த சாட்சிகளை பார்த்து பொறுமையோடு நீங்க ஓடும்போது உங்க விசுவாச வாழ்க்கையில நீங்க விழுந்து போகாம பின்வாங்கி போகாம நடக்கிறது ஏதுவா இருக்கும். ரெண்டாவது காரியம், ஊழியர்கள் என்ன பண்ணாதீங்க, பார்க்காதீங்க. ஊழியர்கள், தீர்க்கதரிசிகள், சுவிசேஷகர்கள், போதிக்கிறவங்களை என்ன பண்ணாதீங்க, பார்க்காதீங்க. கிறிஸ்தவத்துல அநேக ஜனங்கள் விழுந்து போவதற்கு காரணம் என்ன தெரியுமா? ஊழியர்கள். ஊழியர்களே இப்படி பேசுறாங்களே, அவங்களே இப்படி நடக்கிறாங்களே. ஊழியர்களை என்ன பண்ணாதீங்க, பார்த்து இடறி விழுவதற்கு நம்மளை நாம என்ன பண்ணக்கூடாது, இடம் கொடுக்க கூடாது. ஒருவேளை ஊழியர்கள் அப்படி இருக்கிறாங்க, தீர்க்கதரிசிகள் அப்படி இருக்காங்க, சுவிசேஷகர் அப்படி இருக்காங்கன்னா அவங்களுக்காக ஜெபம் பண்ணும்போது கர்த்தர் என்ன பண்ணுவார், பலப்படுத்துகிறவராக இருப்பார். இன்னொரு காரியம், பின்வாங்கி போனார்கள். இன்னைக்கு நீங்க என்ன பண்ணாதீங்க, பின்வாங்கி போயிடாதீங்க. கடைசியா நான் முடிக்கிற இடத்துக்கு வந்துட்டேன். கர்த்தரோடு நீங்க நடங்க, கர்த்தரோடு உங்க பிரயாணத்தை செலுத்துங்க, கர்த்தரோடு ஒவ்வொரு நாளை கழிங்க. இந்த வருஷம் தொடங்கி 9வது மாதத்துக்கு வந்துட்டோம். இன்னும் 3 மாதங்கள் தான் இருக்கு இந்த வருஷங்களை முடிக்க. கர்த்தருக்காக என்ன செஞ்சோம்? இன்னைக்கு வீட்டுல போய் ஒரு டைரி எடுத்து உட்காந்து எழுதுங்க. 9 மாசம் கர்த்தர் நம்மளை நேர்த்தியாய் நடத்தி கொடுத்தா நான் கர்த்தருக்காக எவ்வளவு நேரம் ஸ்பெண்ட் பண்ணேன், என்ன சுவிசேஷத்தை நான் சொன்னேன், என் மூலமா எத்தனை பேர் ரட்சிக்கப்பட்டாங்க, என் மூலமா என்ன பிரயோஜனம் ஏசப்பாக இருந்ததுன்னு சொல்லி ஒரு நோட் எடுத்து நீங்க எழுதும் போது கர்த்தர் உங்களுக்கு வெளிப்படுத்துவார். எதுலெல்லாம் நீங்க மாறணும்னு அவர் என்ன பண்ணுவார், வெளிப்படுத்துகிற தேவனாக இருப்பார். எனவே பின்வாங்கி போகாதீங்க. இந்த சீஷர்கள் பின்வாங்கினது போல நீங்க என்ன பண்ணாதீங்க, பின்வாங்காதீங்க. நம்ம இந்த 12 சீஷர்களை பார்க்கிறோம். மத்தேயு குடல் சரிந்தவர் என்ன பண்ணார், மரித்து போனார். அவர் தேசங்கள் கண்டங்களுக்கு எந்த இடங்கள்ல சீட்டு விழப்பட்டதோ அந்த இடங்களுக்கு போனாங்க. அங்க போனதுல முதலாம் ஆண்டுல உள்ள முதல் ஆரம்ப நிலை சபை எங்கேயுமே யாருமே ரத்த சாட்சியம் மறிக்காம என்ன பண்ணதில்லை, இருந்ததில்லை. இந்த மத்தேயு எழுதின சுவிசேஷத்தை எழுதின நபர் குடல் சரிந்து என்ன பண்ணாங்க, செத்தார். மார்க்க வீதியில இழுத்துட்டு போய் அவரை சித்திரவதைப்படுத்தி என்ன பண்ணாங்க, கொன்னாங்க. லூக்காவை மரத்துல தூக்கு போட்டு என்ன பண்ணாங்க, கொன்னாங்க. நீங்க 12 சீஷர்களையும் பார்த்தா எல்லாருமே மரணமாக தான் இருப்பாங்க. யோவான் கொதிக்கிற எண்ணெயில தூக்கி அவரை போட்டுட்டாங்க. போட்டுமே அவர் என்ன பண்ண, சாகாததுனால பத்மு தீவுக்கு என்ன பண்ணிட்டாங்க, நாடு கடத்தி. அங்க சோறு இல்லை, எதுவும் இல்லை, அங்க வெயில் அதிகமா இருக்க அதுல தோல் வறண்டு அவர் என்ன பண்ணார், மரித்து போனார். இதெல்லாம் என்ன தெரியுமா, ஏன் தெரியுமா இதெல்லாம் சொல்றேன், அவங்கெல்லாம் கர்த்தருக்காக ஏதாவது செஞ்சாங்க. இன்னைக்கு நீங்களும் நானும் கர்த்தர் எதிர்பார்க்கிறது தான். கர்த்தரை பத்தி பிறருக்கு சொல்லுங்க. கர்த்தரை பத்தி அவர் உண்மையுள்ள தேவனாக இருக்கிறார். நீங்க சொல்லி ஒரு காலம் வெட்கப்பட மாட்டீங்க. நான் இந்து ஜனத்துக்கு சொல்லிட்டேன், நான் முஸ்லீம் ஜனத்துக்கு சொல்லிட்டேன், ஐயையோ இயேசு அவங்கள ரட்சிப்பாரா இல்லையா, ஐயையோ இயேசு உங்க தேவைகளை சந்திப்பாரா என்னவோ, நான் வேற இயேசுவை பத்தி சொல்லிட்டேனே. கவலைப்படாதீங்க, அவர் ஜீவனுள்ள தேவன். நீங்க பண்ற ஒவ்வொரு காரியத்தை அவர் பார்த்து கொண்டிருக்கிறார். இங்கே நீங்க நல்லா இருக்கும்போது மேல ஒரு நாள் போகும்போது கர்த்தர் உங்களை உண்மையுள்ள ஊழியனே, நீ இந்த பூமியில உண்மையா இருந்தப்பா, கொஞ்ச காலம்தான் உனக்கு உண்மை, கொஞ்ச காலம்தான் இருந்தது, அந்த கொஞ்ச காலத்துலயும் நீ உண்மையா இருந்த. நமக்கு சோதனை வரும், அது உண்மை. சோதனை வராத கிறிஸ்தவ வாழ்க்கை என்ன பண்ண ஒரு வாழ்க்கையில வசனம் சொல்லுது, கற்பாறையின் மேல விதைக்கப்பட்டவன் அந்த விதை என்ன ஆகுதான், வேர் இல்லாததுனால கொஞ்ச நாள் நம்ம வசனத்தை கேட்டோம்னா சந்தோஷமாயி அதை விசுவாசித்து சோதனை வரும் காலத்துல பின்வாங்கி போவானாம். இன்னைக்கு நம்மளுக்கும் அந்த நிலைமை இருந்ததுன்னா, எந்த இடத்துல நான் விதைக்கப்பட்டிருக்கேன், என் விதை எங்க இருக்குது, கற்பாறை மேல இருக்கா, நல்ல நிலத்துல இருக்கா, முள்ளுல இருக்குதா, வழி அருகே நம்ம விதைக்கப்பட்டிருக்கோமான்னு பார்க்கும்போது நல்ல நிலத்துல விதை மேல பலன் கொடுக்கும். பூமியிலயும் அது கனி தரும், மேலேயும் அது என்ன பண்ணும், கனி தருகிறதா இருக்கும். இன்னைக்கு இந்த காரியத்தை நான் முடிக்கும் போது சொல்றேன், அவரோடு நீங்க நடக்கணும், பின்வாங்கி போகக்கூடாது. எனக்கு அந்த ஆசை இருக்கு அப்படின்னு நீங்க சொல்லுவீங்கன்னா ஒரே ஒண்ணுதான் தேவை, பரிசுத்த ஆவியானவர் தேவை. உங்களோட அந்த பரிசுத்த ஆவியானவர் இருந்துட்டார்னா உங்களை சகல சத்தியத்திலே அவர் வழி நடத்துவார். வழி இதுவே, இதுல நீ நடன்னு சொல்லி ஒவ்வொரு காரியத்தை ஒரு ஊருக்கு நம்ம டிராவல் பண்ணும்போது எப்படி டிராவல் கைடு இருக்கிறாங்களோ, மேடம் இந்த பக்கம் வாங்க சார், இந்த பக்கம் வாங்க சார், ஸ்ட்ரைட்டா போங்க சார், லெஃப்ட் எடுங்க, எப்படி அவங்க கைட் பண்றாங்களோ தேவனை நீங்க முன்னிறுத்தும் போது அவர் உங்களை கைட் பண்ணுவார். உங்களுடைய வாழ்க்கை முடிவு பரியந்தம் அவர் உங்களை நடத்துவார். இந்த வாழ்க்கையெல்லாம் முடிஞ்சு போயிடும், இந்த வாழ்க்கை, இந்த பூமிக்குரிய கூடாரம் என்னாகும்? அழிஞ்சு போயிடும். யாருமே நம்ம கூட என்ன பண்ண மாட்டாங்க, வர மாட்டாங்க. நம்மளுடைய பெற்றோரோ, நம்மளுடைய கணவரோ, நம்மளுடைய பிள்ளைகளோ, நம்மளுடைய சொந்தக்காரங்களோ யாருமே வர மாட்டாங்க. ஒரு நாள் முடிவுல நீங்களும் கர்த்தர் மட்டுமா தான் நிற்பீங்க. அந்த நாள் வரும். அந்த இடத்துல நம்ம மேல பரலோகத்துல போய் நிற்கும் போது அவர் ஒருத்தராக தான் கூப்பிடுவாரு. ஜான்சன் குடும்பம் முன்னாடி வான்னு என்ன பண்ண மாட்டாரு, கூப்பிட மாட்டாரு. ஜெனிஃபர் குடும்பம் முன்னாடி வான்னு கூப்பிட மாட்டாரு. ஜெனிஃபர் முன்னாடி வா, ஜான்சன் முன்னாடி வா, ரெக்ஸி முன்னாடி வான்னும் போது நம்ம பண்ணின பலன், நம்ம கையின் பிரயாசங்கள், கர்த்தருக்காக நடந்த வாழ்க்கை அங்க முன்னாடி என்ன பண்ணும், பலன் கொடுக்கும். வேதத்துல போட்டிருக்கு, நான் உங்கள் நிமித்தம் நான் பேய்களை ஓட்டுனேனே, நான் தீர்க்க தரிசனம் சொன்னேனே, ஊழியம் செஞ்சவங்களுக்கு என்ன நிலைமை தெரியுமா, உங்களை நான் அறியேன்றாரு. ஊழியம் செஞ்சவங்களுக்கே அந்த நிலைமைனா நமக்கு என்ன நிலைமை இருக்கும்னு என்ன பண்ணணும், நம்மளை நாமே சிந்திக்கணும். கர்த்தருக்குள்ள கட்டப்படுங்க, அதுதான் விலையேற பெற்றது. இருக்கிற இடங்களை நம்மளுடைய தலைகளை தாழ்த்தி கண்களை மூடி கர்த்தரிடத்துல சொல்லுவோமா, அப்பா நான்